Hi friends, welcome to M S Samayal. M S சமையலில் இன்றைக்கி நம்ம டேஸ்டியான வாழைப்பூ வடை தாங்க பார்க்க போகிறோம். வாழைப்பூவை வந்து நம்ம பொரியலோ கூட்டோ செஞ்சு தான் சாப்பிட்ருப்போம். இந்த மாரி வடை செஞ்சு கொடுங்க, எல்லாருமே வேணும் வேணும்னு விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த டேஸ்டியான வாழைப்பூ வடையை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதுனா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. வாங்க இப்போ வாழைப்பூ வடையை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி வாழைப்பூவை வந்து உள்ளே இருக்கிற நரம்பை எடுத்துட்டு மோரில் இதுமாரி கொஞ்ச நேரம் ஊற வச்சுருங்க. அப்போ தான் அந்த துவர்ப்பு போயிடும். ஒரு முக்கால் கப்பு கடலைப்பருப்பை வந்து இதுமாரி ஊற வச்சு நான் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நம்ம கரகரப்பாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த கடலைப்பருப்பு வந்து ஒன்று ரெண்டாக உடஞ்சிருக்கணும், ரொம்ப நைஸாக உடச்சிடாதீங்க. இப்போ வந்து இதை மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ நம்ம கடலைப்பருப்பை மிக்சியில் அரைச்சாச்சு. இதே போல் மிச்சம் இருக்கிற பருப்பையும் நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் அதே ஜாரில் நம்ம வாழைப்பூவை இதுமாரி சேர்த்துருங்க. நல்லா பிழிஞ்சிட்டு மோர் தண்ணியை பிழிஞ்சிட்டு சேர்த்து இதுமாரி நல்லா ஒரு சுற்று ஒரு வாட்டி பல்ஸில் வச்சு இதுமாரி அடிச்சுக்குங்க. அடிச்சுட்டு இதுமாரி சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பொடியாக நறுக்குன வெங்காயத்தை சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்குங்க. அதே போல் பூண்டையும் நைஸாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு பல் பூண்டு, அரை ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், அரை ஸ்பூன் சோம்புத்தூள், கொஞ்சமாக நம்ம கடலப்பருப்பு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுக்காண்டி இதில் பெருங்காயத்தூள் சேர்த்துப்போம். அதே போல் அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியை சேர்த்துக்குங்க. சேர்த்து இதை நல்லா அப்படியே பிணைஞ்சி விட்டுக்குங்க. இதில் தண்ணி சேர்த்துடக்கூடாது, அதனால தான் நான் வந்து வாழைப்பூவே நல்லா பிழிஞ்சிட்டு அரைக்க சொன்னேன். இப்போ இந்த கடலப்பருப்பும் நல்லா தண்ணி இல்லாமல் அரைச்சிக்கிட்டிங்கன்னா தான் இதுமாரி நம்மளுக்கு கெட்டியாக வரும். இப்போ இதை நல்லா உருண்டை பிடிச்சி நம்ம மசால் வடை தட்டுற மாதிரியே அழகாக நம்ம தட்டி எடுத்துப்போம். இப்போ அடுப்பில் கொஞ்சம் எண்ணெய் காய விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் இப்போ நம்ம தட்டி வச்ச வடையெல்லாம் ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துப்போம்.
இப்போ நல்லா பரட்டி விட்டுக்குங்க. பரட்டி விட்டு நல்லா வேக வச்சுப்போம். இந்த வடையோட கலரே ப்ரௌன் கலரில் தான் இருக்கும். அதனால் போட்டதும் வெந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்துடாதீங்க. நல்லா முருக வேக வச்சு எடுங்க. மிதமான சுட்டில் வச்சு எடுத்திங்கன்னா உள்ளே நல்லா வெந்து வந்துடும். இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பொறுமையாக இது வேக விட்டு எடுத்தோம்னா சூப்பராக இருக்குங்க இந்த வடை. அவ்வளோதான். இப்போ இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருவோம். சுட சுட மொறு மொறுன்னு வாழைப்பூ வடை சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. நீங்கள் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு வாழைப்பூ வடை எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.